பகவத்கீதையைப் பற்றி அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகளும் பதில்களும்.
முக்கிய கேள்விகள் மற்றும் தெளிவான பதில்கள்.
பகவத்கீதை எதையைக் குறித்து பேசுகிறது? பி. மனித பிரபஞ்சத்தின் ஐந்து அடிப்படை தத்துவங்களை ஈசவர், ஜீவர், பிரகிருதி, காலம், கர்மம் பகவத்கீதை விரிவாக விளக்குகிறது. இதன் மூலம் கர்ம, ஞான, பக்தி, தியானம் வழியாக முக்தியை அடைவதற்கான நடைமுறைத் தடைகளும் விளக்கப்படுகின்றன.
இந்த உரையாடல் எங்கு, எப்போது நிகழ்ந்தது? பி. அர்ஜுனன் தனது உறவினரை எதிர்த்து போர் செய்வதில் மனச்சோர்வில் சிக்கியபோது குருக்ஷேத்திர போர் ஆரம்பத்தில் கிருஷ்ணர் அவனுக்கு தர்ம கடமை பற்றி விளக்குகிறார்.
கடமையைச் செய், பலனை எதிர்பார்க்காதே என்று எந்த ஸ்லோகம் குறிப்பிடுகிறது? பீருட்டுராம் அத்தியாயம் ஆப்தி ஏழாம் ஸ்லோகம். கர்மண்யேவாதிகாரஸ்தே எனும் வாசகம் இந்த கருத்தை தெளிவுபடுத்துகிறது.
கர்மயோகம் என்றால் என்ன? பி. பலனின்மையை நாடாமல் நீதி மற்றும் மன அழுத்தமின்றி கர்த்தவியங்களைச் செய்யும் வழி. தட்ஸ் கர்மயோகம். இதனால் மனச் சுத்தி ஏற்பட்டு ஞானத்தை அடைய சுலபமாகிறது.
அர்ஜுனனுக்கு கிருஷ்ணரை தேர்ந்தெடுத்த காரணம் என்ன? பி. தர்ம யுத்தத்திற்கு ஈடுபட ஆதரவு வழங்கும் ஞான சக்தி கிருஷ்ணரிடம் இருப்பதால் நாராயண சேனையைக் கேட்டபோதும் தேர்ப்பாகனாக கிருஷ்ணரைக் கேட்டது அர்ஜுனனின் பக்தியும் நம்பிக்கையும் என்பதற்குச் சான்று.
பகவத்கீதையின் பதினெட்டு அத்தியாயங்கள் எவ்வாறு பிரிக்கப்பட்டுள்ளன? பி. ஒன்று ஆறு கர்மயோகம், ஜீவரின் தன்மை. டு வாம் ஏழு பன்னிரண்டு ஈஸ்வர மானிரை. டட்டு பன்னிரண்டு பதினெட்டு ஜீவன் பரமாத்ம ஐக்கிய ஞானம். ஆசி.
மோட்சத்திற்காக கிருஷ்ணர் குறிப்பிடும் உயரிய யோகம் எது? பி. எல்லா தர்மங்களையும் நீட்டி தம்மை சரணடைவது. பதே திட்டாயிரத்தி ஆறு ஸ்லோகம் மாம் ஏகம் சரணம் விரஜ என்பதில் இது குறிப்பாகும்.
அட்டாங்க யோகம் கீதையில் உள்ளதா? பி. பதஞ்சலியின் அட்டாங்க யோகத்தின் நேரடி கூற்று இல்லாவிட்டாலும் மன அழுத்தம், தியானம், சமாதி போன்ற யோகப்படிகள் ஆறாம் அத்தியாயத்தில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளன.
தமிழ் மொழியில் பகவத்கீதையை முதன்முதலில் யார் மொழிபெயர்த்தார்? பி. சுவாமி சித்பவானந்தா இருபதாம் நூற்றாண்டில் புகழ்பெற்ற தமிழாக்கம் மற்றும் உரை வெளியிட்டார்.
ஒரு வேலை நாள் மனிதருக்கு கீதையிலிருந்து நடைமுறை பாடம். பி டு பதினான் ஸ்லோகம் மாத்ரஸ்பர்ஷாஸ் சுக துக்கங்கள் வெப்பம் இடி போல தற்காலிகம் என்பதை உணரக் கற்றுக்கொள்கிறோம். அதை சமமாக ஏற்கும் மனநிலை பயனளிக்கும்.
சங்கம்.
அட்டாச்மெண்ட் கைவிடுவது எப்படி சாத்தியம்? பி சுவாமி விவேகானந்தர் கூறும் போல் ஊக்கம், கருத்தாக்கம் மற்றும் பக்தி வளர சிறிது சிறிதாக பிணைப்புகள் குறைக்கப்பட வேண்டும். பிறகு கட்டுப்பாடில்லா சுதந்திரம் பிறக்கும்.
கீதையில் பெண்களுக்கு உபதேசம் உள்ளதா? பி ஒன்னு நூத்தி தொப்பு ரெண்டு ஸ்லோகம் ஸ்திரியோ வைஷ்யாஸ்ததா சூத்ராஸ். கிருஷ்ணர் பாலின வேறுபாடே ஆன்ம முக்திக்கு தடையல்ல என வலியுறுத்துகிறார்.
அஹிம்சை கீதையுடன் முரண்படுமா? பி கீதையில் கர்ம தர்மம் சூழ்நிலையில் மாறுபடும். அறநீதி காத்தல் சில சமயங்களில் தண்டனை தேவையான செயலாகிவிடும் என கிருஷ்ணர் விளக்குகிறார்.
இளம் தலைமுறைக்கு ஆசிர்வதிக்கப் போகும் ஐந்து முக்கிய பாடங்கள். பி கடமையை பலனின்றி செய்தல், மனக்குணங்களை சமநிலைப்படுத்தல், ராஜஸ் தமஸ், அச்சமின்றி பதற்றத்துடன் செயல்பாடல், நற்காரியங்களில் பங்கு பெறுதல், அனைத்தையும் பொறுமையுடன் ஏற்றுக்கொள்வது.
தினமும் கீதையை எவ்வாறு படிக்கலாம்? பி ஒரே அத்தியாயம் எழுந்ததும் படித்து குறிப்பு எழுதல், முக்கிய ஸ்லோகங்களை பதிவு செய்து அதன் பொருள் தினமும் மனனம் செய்தல். தான் தத்தாத்தி ஏழு நாலு ஏழு ஒன்று ரெண்டு பதினொன்று பதினஞ்சு. இக்கேள்வி பதில் தொகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் அல்லாமல் மிகப்பெரிய ஆன்மீக தேடலுக்காக பயணிக்கும் யாருக்கும் விரிவான வழிகாட்டியாகும்.
Thank you.